கம்பெனிஸ் இப்போ என்ன பண்றாங்கன்னா என்ட்ரி லெவல் ஜாப்ஸ்ல நிறைய விமன் எடுக்கிறாங்க, நிறைய மென் வந்து அன்எம்ப்ளாய்ட் ஆகுறாங்க. அதாவது பெண்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லல, ஆண்கள் வேலை இல்லாம இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். நீங்க சொல்றது என்னன்னா பவர்ஃபுல்லா இருக்கணும், ஆனா அந்த பவரை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
ஆண்கள் மட்டுமே பவரா இருக்கணும், பெண்கள் அடங்கி போகணும்.
ஆண்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணமே. ஆனா வேலைக்கு போகணும், சம்பாதிச்சே ஆகணும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கால ஆண் நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் ஒரு பக்கமும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஆண் சௌரியமாக தான் இருக்கான். நீங்கள் பார்க்குற வரைக்குமே எங்கெல்லாம் ஆண் பாவம்ப்பா ரொம்ப நெருக்கடியில் கஷ்டப்படுறான்.
பெண்ணுக்கு இதுதான் அஃபென்ஸ், நடந்தா நீ கோர்ட்டுக்கு போகலாம்னு ஒரு அவுட்லெட் இருக்கு. ஆனா அதே விஷயம் ஆணுக்கு நடந்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, நீ எடுத்துட்டு வரியா, அது சட்டமே பாரபட்சம் பாக்குதுன்னு என்னோட கருத்து.
பிரெக்னன்சி அப்புறம் சைல்ட் பர்த் ரிலேட்டிங்காக இருக்கிறது.
பெண்ணுக்கு தானே நெருக்கடியான காலகட்டம்.
ஆணும் வந்து ஃபைனான்ஷியலாக அவங்க நிறைய ட்ரபிள் ஆகுறாங்க, ஃப்ரீக்வெண்ட் ஹாஸ்பிட்டல் விசிட் இருக்கு. மென் வந்து அன்ஸ்போக்கனாக இருக்கு.
ஏய், எதுவா இருந்தாலும் கேப் விட்டு சொல்றா, சேர்த்து சொன்னா வேற மாதிரி இருக்கு.
ஒரு கஸ்டடி கேக்குறாங்கன்னா பெண்களுக்கு தான் சாதகமா சட்டம் இருக்கு. எல்லாருக்குமே வலி வேதனைகள் இருக்கும், குழந்தைய பார்க்க முடியல.
டைவர்ஸ் மாதிரியான இஷ்யூல குழந்தை யார் பாதுகாப்பால இருக்குன்னா பெரும்பாலும் ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை,
கிடைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம பாக்குறதுக்கே விடுறது இல்ல.
சில சமயம் மட்டும்தான் பெண்கள் கடனுக்கு போறாங்களே தவிர, பட் மோஸ்ட்லி கடன் வந்து ஆண்கள் தான் சுமக்கிறாங்க.
நல்ல அப்சர்வேஷன் இது. எதுவாரியா கடனாளி அப்படின்னாலே இது ஆணா தான் இருக்கான்.
ஒண்ணுதான் எங்களுக்கு பிரச்சனை, காசுலாம் பண நகிகை.
ஸோ அவங்க ஒரு சோர்வாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சண்டேனா ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட
சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற? ராத்திரி பூரா வேலை என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா?
வெளியே போகலாம் வாங்க, ஒரு நாள் தானே ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண. அந்த ஸ்பேஸ் வந்து அவங்களுக்கு இப்போ குறைஞ்சிட்டு வருது.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, என் வீட்டுக்காரர் தான் டியூட்டிக்கு போயிட்டு இருக்காரு.
சார், ஆண் வந்து மேரிட் லைஃப்குள்ள ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல அவரால் சிலதை செய்ய முடியலன்னு சொல்ல முடியாது.
நானும் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவேன். முதல்ல நீ ஒழுங்கா நின்னு காட்டு.
ரைட், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் ஆண்களின் உலகம் ரொம்ப நெருக்கடியா
நெருக்கடியா இருக்கு.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
என் ஹஸ்பண்ட் ஷிப்ல ஒர்க் பண்றாங்க. த்ரீ மந்த் ஷிப்ல இருக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அவரோட ஒர்க் பிளேஸ்ல நான் அவரை கூட இருந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அங்க அந்த கப்பல்ல இருந்த அத்தனை ஆம்பளைங்களுமே புயல் மழைன்னு பார்க்காம அந்த டஃபஸ்ட் வெதர்லயுமே அவங்க ஃபேமிலிக்காக தான்.
தெரிகிறதா?
ஆண் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப ரிஸ்கியான கடினமான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கான் குடும்பத்துக்காக.
இருக்காங்க
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
வேலைன்றது வந்து ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களுக்கு ஆப்ஷன். விருப்பம் இருந்தா நான் வேலைக்கு போறேன், என்னால முடியாதுன்னா நான் முடியாது.
இன்னைக்கு அஷ்டமி, நாளைக்கு நவமி, நாளை கழிச்சு பாத்துக்கலாமா?
பாட்டுல ராசா கணக்கா தூங்குனே.
ஒரு ஆண் நான் வேலைக்கு போய் தான் குடும்பம் நடக்குமா? இந்த ஒரு வார்த்தை இந்த ஆம்பளை கேட்டுட்டாருன்னா நீ ஒரு ஆம்பளையான்ற ஒரு கேள்வி முதல்ல வரும்.
சொன்னா போதுமே, தாப்பால உடைச்சின்னு வருவீங்களே.
ஆண்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணமே. சம்பாரிச்சே கொட்டணும், சம்பாரிச்சே ஆகணும்.
புட்டின் அண்ட் நம்பி எல்லாம் எடுக்க முடியாது.
ஈக்குவல் ரைட்ஸ் என்னதான் அவங்க ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நான் பாக்குறதா நீயும் பாக்குறேங்கிற அவங்கள குட்னு சொல்லி பேட் பண்றதுக்கு யாருமே கிடையாது.
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுறேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாம் மாடர்ன் ஆயிட்டோம், சொசைட்டி மாறிடுச்சுன்னு அந்த ஸ்டீரியோ டைப்ஸ் எல்லாம் பெண்கள் சுலபமா உடைக்கிறாங்க. மென் சம்பந்தப்பட்ட ஸ்டீரியோ டைப்ஸை உடைக்க முடியல இந்த மாடர்ன் சொசைட்டில கூட.
பேச முடியாது.
இப்போ ஒரு விமனால வந்து ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னா அது ஈஸியா புலம்பிட முடியும், அழுதுட முடியும். அது மென்னால வந்து ஈஸியா புலம்பவோ அழுகவோ முடியாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
ஸ்டில் அவங்க வந்து ஒரு எமோஷனல் சப்ரஷனுக்குள்ளேயே தான் இருக்காங்க.
எப்பா ஏன் வேதனை என்னோட போட்டோம் போயா போ.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜென்ஸ்க்கு பார்த்தீங்க பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சார். அவன் எவ்வளோ நல்ல பையனா இருந்தாலும், எவ்வளோ சம்பாதிக்கிறதா இருந்தாலும்
நம்பி உங்க பொண்ணை கொடுங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சம்மதம் இல்ல.
செகண்ட் திங், அம்மாக்கு தேவையானது, அப்பாக்கு தேவையானது, ஃபேமிலிக்கு தேவையானதுன்னு எல்லாமே பண்ணுவான். அவருக்கு ஏதோ பிடிச்சிருந்தாலும் அதை பண்ணிக்க முடியாது.
சின்ன வயசுல தான் ராத்திரி பகல் பார்க்காம முளைச்சிங்க. எப்பயாவது நிம்மதியா தூங்கிட்டு வேண்டாம்.
பர்த்டே கிஃப்ட் பண்ணல, வெட்டிங் டே கிஃப்ட் பண்ணல நான் அவங்க வற்புறுத்துறப்போ அவன் ஃபைனான்ஸ் ப்ராப்ளமா ரொம்ப அந்த இடத்துல வந்து மன நெருக்கடியில இதாகிற மாதிரி.
இதுக்கு மேல உயிர் வாழக்கூடாதுன்னு ஃபேன்ல தூக்கு மாட்டிக்கலான்னு போயிட்டான். அப்புறம் வீட்டுல டேபிள் ஃபேன் தான் இருக்கு, அதுல எப்படி தூக்கு போட்டுக்க முடியும்?
சோ ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்ஸ் இங்க வந்திருக்கு. அவன் அந்த சிரமத்துல அவன் இருக்கான் அப்படிங்கிறாங்க.
நெருக்கடியா ஏன் பாக்குறீங்க? அவங்க அவங்கள சிம்பத்தைஸ் பண்றது தான் எங்களுக்கு பிடிக்கல. நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
இது மரியாதை. கவனி
கவனிச்சாச்சு.
ஆனா இப்போ ஆண் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணியே ஆகணும். நைட் அந்த குழந்தைய பாத்துக்கல வச்சுக்கோங்களேன், நம்மளே சண்டை போடுவோம் இல்லையா?
பாத்துக்க முடியாது, நான் வேலைக்கு போயிட்டு தானே வந்திருக்கேன் அப்படின்றத எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய இடத்துல தான் ஆண்கள் இருக்கா.
இவ்வளவு அக்கிரமையா பேச தெரியல, அழுகிற பிள்ளை வந்து அமர்த்த வேண்டியதானே? சிங்கம் பெத்ததா அவங்கள, சிங்கம் பெத்தது.
தினக்கூலி போயிட்டு வர ஆண் வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஹஸ்பண்ட் பண்றதை நீங்க அக்னாலேஜ் பண்ணுங்கம்மா.
ஒரு பேறு காலத்துக்கான விடுமுறை பெண்களுக்கு இருக்கா?
இருக்கு.
அப்படி ஆணுக்கான விடுமுறை என்ன இருக்கு?
பெட்டர்னல் லீவுன்றது இருக்கு.
எத்தனை பேருக்கு இருக்கு?
தெரியாது, முடிக்க.
அதே மாதிரி ஆண் நெருக்கடியை சந்திக்கிறாங்கிறத என்டாஸ் பண்ணாதானே அவனுக்கான சப்போர்ட் சிஸ்டத்தை கொண்டு வர முடியும். பெண்ணுக்கும் நல்லது தானே. ஓகே, வேற என்ன எடுக்கலாம் இங்க இருந்து?
கடன்.
கடன் கடன்ங்கிறது பெரும்பாலும் ஆணை சார்ந்ததாக இருக்கிறது.
நான் நம்பர் ஒன்னா
இல்ல நீ.
கிராமப்புறங்கள்ல பெண்கள் தான் சுய உதவி குழுக்கள் அப்படின்றது நிறைய இருக்கு. பெண்கள் தான் வந்து கடன் வாங்குனாங்க.
வாங்குறது ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க.
நீ எடுக்கிறதெல்லாம் ஜுஜுபி தேங்காய் மூடி கேஸ்.
ஆனா ஆண்கள் வந்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அதிக கடன் தொகை ஆண்களுக்கு தான் இருக்கு. ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப அதிக கடன் தொகை ஆண்களுக்கு தான் இருக்கு.
இப்போ ஒரு ஹவுசிங் லோன் அவங்க சொன்னாங்க, ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் செவன்டி லேக்ஸ் போடுறோம்னா ஜுவல்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ண ரெடியா தான் இருக்கும். எங்களோட ஜுவல்ஸ் கொடுக்குறோம்.
என்ன தலை இல்ல, இந்தியா தலை தான். இதை வச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு.
ஓகே. யாரும் கிட்டிலாம் வைக்க தேவையில்ல. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிங். ஒன் மந்த்ல திருப்பி கொடுக்க சொல்லு.
எத்தனை பெண்கள் உங்கள் கல்லூரி தோழிகளிடம் கைமாத்து வாங்கியிருக்கீங்க?
ஆணை கேளுங்க, கிட்டத்தட்ட பூரா பேரும் பட்டிருப்பான்.
இருக்க எல்லா நம்பர்கிட்டையும் கடன் வாங்கிட்டேன், கஸ்டமர் கேர்ட்ட மட்டும் தான் இன்னும் கேட்கல.
எதுக்கு கை தட்டுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையாடா?
பங்களிக்கலன்னு சொல்லல. இங்க விஷயம் என்னன்னா, பிரஷர் யாருடைய
பிளானிங் இருக்கும்னு சொல்றேன் சார். இப்ப எனக்கும் தெரியும்,
இப்படியே பேசிக்கிட்டா வெட்டி குத்துற முடியும்.
மென் சில நேரம் பிளான் இல்லாம இருக்கிறதுனால தான் அவங்க அடுத்து யார்ட்டையாவது வாங்கணும்ன்ற தாட்டே வருது அந்த இடத்துல.
ஆஹா.
இப்ப தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், நல்ல சம்பந்தம் வந்துருச்சு, கடன் வாங்கலாமா கூடாதா?
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
அவங்க ஃபேமிலி அவங்க மேல போட்ட பிரஷர்ல வாங்க தான் செய்யறாங்க.
அப்புறம் பிரஷர் யார் போட்டா?
ஆனா விதை நான் போட்டது
சார். அப்ப அப்பா அதை முன்னாடியே கரெக்டா செஞ்சு வைக்கல,
சரியா செய்யல. அவங்க அப்பா பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டாரு தான் சொன்னீங்க. அப்ப நெருக்கடி யாருக்கு?
வீட்ல சமையல் சரியில்லை, பொண்டாட்டி இப்படி சமைச்சிருக்கா கேப்பாங்க, அந்த மாதிரிதான்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
வீட்டுல சமையல் சரியில்லைன்னா பெண்ணை மட்டுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப பொருளாதாரம் சரியில்லைன்னா ஆணை மட்டுமே சொன்னா அவன் பிரஷர்ல தானே இருப்பான்.
அப்ப மட்டும் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்திருக்க வேண்டும்.
சில சில பிளேசஸ்ல மென் are being affected. அதை நம்ம அட்ரஸ் பண்ணாம போனா சொசைட்டி will become இம்பேலன்ஸ்டு நான் நினைக்கிறேன்.
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
ஜெண்டர் ஆணா இருந்தா பினான்சியல் பொறுப்பு மொத்தத்தையும் அவன் சுமக்கணும்னு சொல்லி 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 அதுல இருந்து மீண்டு வர முடியாம திணறாங்க.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நான் பர்சனலா ஒரு பெண்ணா அதை கோத்ரூ பண்ணல. என் கல்யாணத்துல கூட நான் சிரிச்சிட்டு தான் நின்னேனே தவிர எங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டாரு, எங்க சித்தப்பா என்ன கஷ்டப்பட்டாரு நான் யோசிக்கல.
சந்தோஷமா நீடூழி நெளிஞ்சு வாழுங்க, நான் போறேன்.
ஆனால அந்த ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ண முடியல.
ஏன்னா அது ஆண்களே விரும்பல, அது அவனுக்கு ஒரு அதிகாரம்.
பொம்பளை பிள்ளைங்க போறது கண்ணுக்கு தெரியல, ஒழுங்கா போகாம சிலுத்துக்கிட்டு போறான்.
அப்படி இல்லை சார், ஆண்கள் விரும்பாம இல்ல. பிரச்சனைன்னு வருதுன்னா நம்ம அப்பா நம்ம தாத்தாலாம் அதை எவ்வளோ பவர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிப்பாங்க. உனக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ நீ ஒரு ஆம்பளை, நீயும் அதை ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லுவோம். ஆனா அப்பாக்கும் தாத்தாக்கும் கொடுத்த அந்த அளவுக்கு அத்தாரிட்டி இப்ப நம்ம கொடுக்கறது இல்ல.
ஒரு தீர்ப்பை சொல்லி நாட்டாம ஏறலாம் பார்த்தா வீட்டு ஆமையாவே வச்சு வடிக்க பாக்குறாங்க.
நீங்க சொல்றது என்னன்னா, ஒரு ஆண் வந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணணும், ஆனா என்ன கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. சோ எப்படின்னா, நீ பவர்ஃபுல்லா இருக்கணும், ஆனா அந்த பவரை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
ஏன் ஏன் ஏன்
தெரியாது.
என்ன நினைக்கிறீங்க? இப்போவும் வந்து ஆண்கள் மட்டுமே பவரா இருக்கணும், பெண்கள் அடங்கி போகணும்.
எம்பவர்ட் விமன் கூட எப்படி கோலிவ் பண்ணணுங்கிற ஆண்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கு. அதை தான் இங்க அக்னாலேஜ் பண்ண சொல்லி நாங்க சொல்றோம்.
ஏமா ஏமா நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க இன்னும் பக்குவம் அடையலாமா? குழந்தைக்கு சமமாவே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நீ குழந்தையா?
இது சும்மா.
ஸோ இப்போ நீங்க சொல்ற மாதிரி பெண்கள் ஈக்குவலா வேலைக்கு போறாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க. கம்பெனிஸ் இப்போ என்ன பண்றாங்கன்னா, என்ட்ரி லெவல் ஜாப்ஸ்ல நிறைய விமன் எடுக்கிறாங்க. விமனா நான் வந்து ஆதரிக்கிறேன், I'm happy about. நிறைய மென் வந்து அன்எம்ப்ளாய்டு ஆகுறாங்க.
ஏய், ஆபீஸ் போறியா?
ஆனா அந்த அன்எம்ப்ளாய்டா இருக்க மென்னை கல்யாணம் பண்ணிக்க எந்த ஒரு பொண்ணுமே ரெடியா இல்ல.
ஒத்துக்கிட மனசு இல்லனாலும் அதான் நேசம்.
நான் வந்து குத்தம் சொல்லணும்னு நினைக்கல. அதாவது பெண்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லல, ஆண்கள் வேலை இல்லாம இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன்.
ஒரு வாசகம்னாலும் திருவாசகம் மகளே, சரியா சொல்லிட்டேன்.
இருபதனாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கக்கூடிய ஒரு ஆணை ஏத்துப்பீங்களான்னு அவங்க கேக்குறாங்க.
ரெடியா தான் இருக்கும் சார். ஆனா அதுக்கு எத்தனை ஆண்கள் முதல்ல ரெடியா இருப்பாங்க?
வாயாலே வட சுடுவார் நன்றாக வாயாலே வட சுடுவார்.
இப்போ எனக்கு சொல்லணும்னு ஆசை, இருபதாயிரம் சம்பளம் இருக்கிற பையன் எனக்கு ஓகே தான். ஆனாலும் அந்த சின்ன ஒரு தயக்கம் வந்துட்டே இருக்கு.
நான் பண்ற எல்லாத்தையுமே அந்த ஹஸ்பண்ட் பண்ண ரெடியா இருக்காரு ஓவரால் அப்படின்னா அவர் பண்ற விஷயத்த நான் பண்ண ரெடியா இருக்கேன் சார்.
நான் பண்றதெல்லாம் நீ பண்ணுவியா? நான் போன மாதிரி என் காலுக்குள்ள போடா.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
எதை பார்க்கிற போது ஆண் ஒன்றும் பாவம் நெருக்கடியில எல்லாம் இல்ல, சௌரியமா தான் இருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுது. எஸ்.
டேய் குரா குரா.
இப்போ அவங்க வந்து ஒரு ஒர்க் போறாங்க, ஃபினான்ஷியலா ஒரு சப்போர்ட் பண்றாங்க, கிட்ட டேக் கேர் பண்ணிக்கிறதாகட்டும், ஹவுஸ் ஹோல்ட்ஸ் பாத்துக்கிறதாகட்டும், இதெல்லாம் வந்து நைன்டி பர்சன்டேஜ் பெண்களும் டென் பர்சன்டேஜ் ஆண்களும் பண்றாங்களோ.
குடும்பத்துக்காக தான் மட்டுமே உழைக்கணுங்கிற நெருக்கடி ஆணுக்கு இல்ல, அதனால சௌரியமா இருக்காரு.
Hold it baby. என்ன முக்குது?
நோ நோ, இது என்னமோ ஏமாத்து வித்த.
ஃபினான்ஷியல் வைஸ் ஹெல்ப் பண்றோம், ரெஸ்பான்சிபிலிட்டி ஹோல்ட் பண்றதா இருக்கட்டும், ஓனர்ஷிப்பா இருக்கட்டும், அவங்களோட பங்களிப்புன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
ஃபேமிலி டைம், ஃபேமிலி பாண்டிங் அப்படிங்கிற பேச்சுக்குள்ளேயே ஆண் வரமாட்டேங்கிறாங்கன்றது தான் ஒரு பெரிய விஷயம்.
மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியாது சார், கணேசன் தான் பாத்துக்குவேன்.
என்ன பண்ணுவ? கப்பை வச்சு பிடிப்பியா?
சார் ஆண்கள் ரொம்ப பாவம். எங்க பார்த்தாலும் வந்து ரொம்ப கெஞ்சி ப்ளீஸ் அண்ட் சாரிலே அவன் வாழ்க்கை போகுது.
என்ன மன்னிச்சிருங்க சார், பரம மண்டலத்தில் இருக்கும் பரம நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து.
அந்த அளவுக்குலாம் ஆண்கள் அங்கேயும் சாரி சொல்லி அங்கேயும் சாரி சொல்லி அப்படிலாம் இல்ல சார். பொண்டாட்டிக்கிட்டே இல்ல இஷ்டம் தான் இருக்கலாம், உங்க அப்பா வீட்டு கிளம்பு அப்படின்னு பேசுற ஆண்கள் இன்னைக்கு தேதியிலயும் இருக்கதான் செய்யறாங்க.
இன்னைக்கு
யோ மிலிட்டரி, இவனுங்களை சொல்லி குத்தம் இல்லையா? இவனுங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாளுங்களே.
சொன்ன அந்த வார்த்தையை உங்க கணவர் உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கிளம்பி போயிட்டே இருப்பீங்க. அதான் உண்மை.
ஆமா சார்.
நீங்க திரும்ப எப்படி வருவீங்க இங்க?
அவன் வந்து கூப்பிட்டாதான் வருவேன். தப்பு செஞ்சா சாரி கேட்டு தானே சார் ஆகணும்.
கெஞ்சி கூப்பிட்டா அப்ப அவன் கெஞ்சுறானா இல்லையா?
அவங்கவுங்க லைஃப்ல ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டன்ஸ் நடந்திருக்கலாம். எல்லா பாயிண்ட் ஆஃப் வியூலுமே ஜென்ஸ் வந்து நம்ம பாவம் சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிக்கலாம்.
ஓகே.
ராமாயணம் மாதிரி ஒரு கேள்விக்கு திருக்குறள் மாதிரி பதில் சொன்ன ஒரே பொம்பளை இவங்கதாயா.